ஸ்ரீலங்காவில் சற்று முன்னர் நிலநடுக்கம் பதிவு, பீதியில் அலறிய மக்கள், வெளியானது முழு விவரம். கொழும்பில் நாளை பெருமெடுப்பில் mullivaikal நினைவேந்தல், வெள்ளை மலர்களுடன் கொழும்பில் திரளப்போகும் மக்கள். போலி ஆவணங்களுடன் வெளிநாடு செல்ல முற்பட்ட தமிழ் இளைஞர் யுவதிகள் சற்று முன்னர் கட்டுநாயக்கவில் கைது, அரச உத்தியோகத்தர்களும் அடக்கம். யாழ் இந்து பக்தர்களின் களைப்பை தணித்த பௌத்த பிக்கு வைரலாகும் சம்பவம். சிறை காவலர் உட்பட 11 பேர் கைது, சிக்கியது பாரியதொரு ஐஸ் போதைப் பொருள் வலையமைப்பு. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, முக்கிய அத்தியாவசிய பொருளின் விலைகளை குறைக்கப் போவதாக அறிவித்த அரசு. இலங்கையர்களை நாட்டிற்குள் உள்வாங்கப் போகும் அவுஸ்திரேலியா, கிடைக்கும் புதிய வாய்ப்புகள். மஹிந்த உள்ளிட்ட நால்வர் மீது விதிக்கப்பட்ட தடை நீக்கம். இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சியான தகவலை அறிவித்த அரசாங்கம், அனைவருக்கும் நிவாரணம். இந்திய பெருங்கடலில் 39 பேருடன் கவிழ்ந்த கப்பல், உயிருடன் இருப்பவர்களை தீவிரமாக தேடும் மீட்புக் குழு. செல்ல கதிர்காமம் என அழைக்கப்படும் கதிர்காமம் லுணுகம் வெகர பகுதியில் சிறியளவான நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியகம் தெரிவித்துள்ளது. குறித்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் 2.5 பதிவாகியுள்ளதாக அந்த பணியகம் தெரிவித்துள்ளது. இரவு 10:15 மணியளவில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளதாக புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியகம் மேலும் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தை அப்பகுதி மக்கள் உணர்ந்துள்ளதாக புவிச்சரிதவியல் மற்றும் சுரங்கப் பணியகம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. குறித்த நிலநடுக்கத்தை உணர்ந்த மக்கள் பீதியில் அலறியதாக அங்கிருந்து கிடைத்த உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் கூறுகின்றன. மேலும் அண்மை காலமாக இவ்வாறு நாட்டில் நிலநடுக்கங்கள் உணரப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. mullivaikal நினைவேந்தல் நிகழ்வுகள் நாளை கொழும்பிலும் அனுஷ்டிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாளைய தினம் காலை 10:30 மணிக்கு பொரளை கனத்தை சுற்றுவட்டத்தில் இந்த நிகழ்வுகள் இடம்பெறும் என ஏற்பாட்டாளர்கள் அறிவித்துள்ளனர். வடக்கு கிழக்கில் இடம்பெறுகின்ற நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் இந்த நிகழ்வு இடம்பெறவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்நிகழ்வுகளில் கலந்து கொள்பவர்கள் வெள்ளை மலர்களை கொண்டு வரலாம் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த நிகழ்வு தமிழர்கள் மட்டுமன்றி இனமத மொழி பேதங்களை கடந்து அனைத்து மக்களும் இதில் கலந்து கொண்டு இறுதிப் போரில் தமது உயிர்களை தியாகம் செய்த மக்களுக்காய் அஞ்சலி செலுத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் கோட்டா கோகம பகுதியில் இறந்தோருக்கான அஞ்சலிகள் செலுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாடு செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையம் சென்ற 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி ஆவணங்களை சமர்ப்பித்து ஜோர்ஜியா நாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களை இன்று கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் 2 பெண்கள் அடங்குவதுடன் கிராம உத்தியோகத்தரும் உள்ளதாக தெரிய வருகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு மற்றும் மன்னார் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களாவர். 22 முதல் 36 வயதுக்குட்பட்டவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவின் கட்டுநாயக்க பிரிவின் அதிகாரிகள் குழுவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
புனித கதிர்காம ஜாத்திரை செல்லும் பக்தாடியார்களின் பயணக்களைப்பை தீர்க்கும் வகையில் பௌத்த பிக்கு ஒருவரின் தலைமையிலான குழுவினர் அவர்களுக்கு உணவு வழங்கியுள்ளனர். கதிர்காம உற்சவத்தில் பங்கேற்கும் நோக்கில் பாத யாத்திரையாக செல்லும் யாழ்ப்பாண பிரதேசத்தைச் சேர்ந்த தமிழ் இந்து பக்தர்கள் இன்றைய தினம் புல்மோட்டையை சென்றடைந்தனர். ஜாத்திரைகளின் பயணக்கிழைப்பை நீக்கும் நோக்கில் அரிமலை வனப்பகுதி ஆராமயவின் ஸ்தாபகர் வணக்கத்துக்குரிய பனமுறை திலகவன்ச தேரர் தலைமையிலான சிங்கள மற்றும் தமிழர்களின் ஒத்துழைப்புடன் உணவு வழங்கப்பட்டுள்ளது. அரிசி மல விகார அண்டிய பகுதியில் இன்றைய தினம் காலை உணவு மற்றும் தேநீர் வழங்கப்பட்டுள்ளது. ஐஸ் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பைச் சேர்ந்தவர்கள் என கூறப்படும் சிறைச்சாலை சிறைக்காவலர் உட்பட 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கம்பகா தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையின் போது சந்தேக நபர்களிடமிருந்து 25 கிராம் ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது என்றும் கம்பகா தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மினுவாங்கொடை பகுதியில் போதைப்பொருள் விநியோகம் செய்த விடுதி முகாமையாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் உக்கல் உட்பட பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் பெறச் சென்ற 8 பேர் கைது செய்யப்பட்டனர். இதன் பிரகாரம் விடுதி முகாமையாளருக்கு போதைப்பொருள் வழங்கியதாக கூறப்படும் ராகம பிரதேசத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டார் என்று போலீசார் கூறியுள்ளனர். இதற்கமைய ராகம பகுதியைச் சேர்ந்த நபரிடம் விசாரணை நடத்திய போது சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் போதைப்பொருள் வழங்குவதும் தெரிய வந்துள்ளது. அதன்படி அந்த சிறைச்சாலையின் 2ஆம் வகுப்பு சிறை காவலர் கம்பகா கிருதிவிட்ட பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு கைது செய்யப்பட்ட போது அவர் ஐஸ் போதைப் பொருளை வைத்திருந்ததாக போலீசார் கூறியுள்ளனர். இவர் கடவத்த பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடையவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். நாட்டில் எதிர்வரும் 3 வாரங்களில் மருந்துகளின் விலையினை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல தெரிவித்துள்ளார். அதன்படி டொலருக்கு நிகரான ரூபாவின் பெறுமதி வலுப்பெற்றதன் பலனை நோயுற்ற மக்களுக்கு விரைவில் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அதிகாரிகளுக்கு நேற்று பணிப்புரை வழங்கியதாக அவர் குறிப்பிட்டார். இதன்போது மருந்துகளின் விலையை 10% முதல் 15% வரை குறைக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களை வேலைவாய்ப்புக்காக நாட்டிற்குள் உள்வாங்கும் திட்டத்தை அவுஸ்திரேலிய அரசாங்கம் ஆரம்பித்துள்ளது. அடையாளம் காணப்பட்ட தொழில்துறைகளில் உள்ள இடைவெளிகளை பூர்த்தி செய்ய திறமையான புலம்பெயர்ந்தோர் நாட்டிற்குள் உள்வாங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் மே மாதம் 9ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்டோருக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த வெளிநாட்டு பயணத்தடை முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணத்தடையை நீக்குவதற்கான உத்தரவு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி, நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன மற்றும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் கஞ்சன ஜெயரத்ன ஆகியோருக்கு விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயணத்தடை இவ்வாறு நீக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வரும் 6 மாதங்களில் மக்களின் வாழ்க்கை சுமையை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமைய பல்வேறு பிரிவுகளில் நிவாரணங்களை வழங்குவது குறித்து அரசாங்கம் ஆலோசித்து வருவதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். எஹெலியகொட பிரதேசத்தில் காளான் செய்கையின் பல செயற்திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து ஆராயும் கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக அடுத்த 2 மாதங்களில் மின் கட்டணம் குறைக்கப்படும். அத்துடன் எதிர்காலத்தில் எரிபொருள் விலை மேலும் குறைக்கப்படும். எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மாதாந்த மானியம் வழங்கும் நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. 39 பணியாளர்களுடன் சீன மீன்பிடி கப்பல் ஒன்று இந்திய பெருங்கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதை தொடர்ந்து உயிர் பிழைத்தவர்களை தேடுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுமாறு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உத்தரவிட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஷாண்டாங் மாகாணத்தைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான மீன்பிடி கப்பல் கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை கவிழ்ந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த மீன்பிடி கப்பலில் 17 சீன பணியாளர்கள், 17 இந்தோனேசியர்கள் மற்றும் 5 பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அவுஸ்திரேலியா, இலங்கை, மாலைதீவு, இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் மற்றும் பிற நாடுகளில் உள்ள தமது தூதரங்கள் மூலம் தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்து வருவதாக சீனா நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவில் சற்று முன்னர் நிலநடுக்கம் பதிவு, பீதியில் அலறிய மக்கள், வெளியானது முழு விவரம். கொழும்பில் நாளை பெருமெடுப்பில் mullivaikal நினைவேந்தல், வெள்ளை மலர்களுடன் கொழும்பில் திரளப்போகும் மக்கள். போலி ஆவணங்களுடன் வெளிநாடு செல்ல முற்பட்ட தமிழ் இளைஞர் யுவதிகள் சற்று முன்னர் கட்டுநாயக்கவில் கைது, அரச உத்தியோகத்தர்களும் அடக்கம். யாழ் இந்து பக்தர்களின் களைப்பை தணித்த பௌத்த பிக்கு வைரலாகும் சம்பவம். சிறை காவலர் உட்பட 11 பேர் கைது, சிக்கியது பாரியதொரு ஐஸ் போதைப் பொருள் வலையமைப்பு. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, முக்கிய அத்தியாவசிய பொருளின் விலைகளை குறைக்கப் போவதாக அறிவித்த அரசு. இலங்கையர்களை நாட்டிற்குள் உள்வாங்கப் போகும் அவுஸ்திரேலியா, கிடைக்கும் புதிய வாய்ப்புகள். மஹிந்த உள்ளிட்ட 4 மீது விதிக்கப்பட்ட தடை நீக்கம். இலங்கை மக்களுக்கு மகிழ்ச்சியான தகவலை அறிவித்த அரசாங்கம், அனைவருக்கும் நிவாரணம். இந்திய பெருங்கடலில் 39 பேருடன் கவிழ்ந்த கப்பல், உயிருடன் இருப்பவர்களை தீவிரமாக தேடும் மீட்புக் குழு.